Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக நட்சத்திர பேச்சாளர் திரு sivaji krishnamurthy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாமக நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாசினுடைய 86வது பிறந்தநாள் திண்டிவனம் அருகே இருக்கக்கூடிய கோனேரி குப்பத்தில் ஒரு விழா நடைபெற்றது. அந்த விழா மேடையில் 10.5% உள் இடஒதுக்கீடு வந்து வன்னியர்களுக்கு ஒதுக்கப்படணும் அப்படின்னு பேசியிருந்தார். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து இது மத்திய அரசை கை காட்டுறாரு, அப்புறம் எதுக்கு முதலமைச்சர் பதவியில் நீங்கள் இருக்கணும் அப்படின்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்காரு. உங்களுடைய பதில் என்ன இதுக்கு?
86வது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற வயது முதிர்ந்த தமிழகத்தின் அரசியல் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த வாழ்த்துக்களை சொல்லுவதற்கு காரணம், நான் திமுகவின் தொண்டன் மட்டுமல்ல, ஐயா கலைஞரின் பேரன் என்ற அடிப்படையில் அவர் ரத்தம் அவருடைய உடம்பில் ஓடுவதால் தமிழகத்தின் முதல்வர் அவர்களும் நேற்று அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் தமிழ்நாட்டை 5 முறை ஆண்ட ஆண்டவர் எங்கள் ஐயா கலைஞரின் மகன் என்பதால் சொல்லியிருக்கிறார். வாழ்த்து சொன்ன ஒரு முதலமைச்சருக்கு, கலைஞரின் மகனுக்கு, ஒரு 86 வயது நிரம்பிய ஒரு அரசியல் கட்சியின் நிறுவனத் தலைவர் என்ன கேட்டிருக்கிறார் என்பதை நான் ஊடகத்தின் வாயிலாக
உங்க அப்பா விட்டு சொத்தியா நாங்க கேட்கிறோம் 10.5. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் 10.5 நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டா நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர்?
இதை நீங்கள் இப்போ ஏதோ பாமகவில் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான தம்பிமார்கள் ஐயா ராமதாஸை தெய்வமாக மதிக்கின்ற தொண்டர்கள் வாழ்கின்ற இந்த நாட்டில் பேசியதை ஒளிநாடாவை உங்களுக்கு ஒளிபரப்பியிருக்கிறேன். பல சந்தர்ப்பங்களில் பல தொலைக்காட்சி நிறுவனங்கள் என்னை பேட்டி எடுக்கும்போது கொச்சையாக பேசுகிறேன், அசிங்கமாக பேசுகிறேன் எல்லாம் நீங்களே என்னை கடந்த வாரம் கூட கேட்டிருக்கிறீர்கள். அதற்கு நான் பெருமைப்படுகிறேன் கேட்டதற்கு. ஒரு 86 வயது முதிர்ந்த ஒரு அரசியல் தலைவர், பல போராட்டங்களை நடத்தியவர், வன்னிய மக்களை சாகடித்து, வன்னிய மக்களின் இரத்தத்தை உறிஞ்சி, வன்னிய சொத்துக்களை அபகரித்து, அந்த சொத்துக்களால் தன்னையும் தன் குடும்பத்தையும் பலப்படுத்தி கொண்ட ஒரு தலைவர், அரசியல் தலைவரின் மகனாக பிறந்து எமர்ஜென்சியை எதிர்கொண்டு அரசின் அடக்குமுறையை தகர்த்தெறிந்து திருமணமான 3 மாதத்தில் ஓராண்டு காலம் சிறைவாசம் மிசா கைதியாக அனுபவித்து இந்த நாட்டில் படிப்படியாக முன்னேறி முதலமைச்சராக வந்திருக்கிற ஒரு தலைவனை பேசுகின்ற பேச்சா இது? இப்படி ஒரு தலைவன் பேசலாமா? அவரை பின்பற்றுகின்ற வன்னிய சமூக மக்கள் இப்படியே பேசத் தொடங்கினால் அதற்கு திமுக தொண்டர்கள் பதிலளிக்க நினைத்தால் டாக்டர் ராமதாஸால் அந்த தொண்டர்களையும் காப்பாற்ற முடியாது. தமிழ்நாட்டில் அவர் சேர்த்து வைக்கின்ற செல்வாக்கு சரியுமே தவிர அவருடைய புகழ் வளருவதற்கு இந்த பேச்சு எடுபடாது.
இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும்தான் அவர் கேட்குறாரு. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்கள் எடுக்க முடியாது, மத்திய அரசுக்கிட்ட நீங்க போங்க அப்படின்னு சொல்றப்போ அவர் அந்த கோபத்துல பேசத்தானே செய்வாங்க.
கோபத்தில் என்ன பேசலாம்? உங்கள் அப்பா வீட்டு சொத்தையா நான் கேட்குறேன்னு, நீ யார் அப்பா வீட்டு சொத்தெல்லாம் அபகரித்து வச்சுக்கிறேன் நான் திருப்பி கேட்டால் பார்த்து ராத்திரி 12 மணிக்கு 4 குடுகாரனை விட்டு ஃபோன் பண்ண வைப்பேன் எனக்கு. இல்லை, இது வன்முறையை தூண்டுற வேலை தானே. எங்கள் அப்பன் வீட்டு சொத்தும் உங்கள் அப்பன் வீட்டு சொத்தும் இல்லை, இது தமிழ்நாடோட சொத்து, எங்கள் சொத்து, எங்கள் பூமி. உனக்கு என்ன இங்கே வேலைன்னு கேட்கறதுக்கு நீ யார்? திருப்பி நான் கேட்குறேன், ஒரு 86 வயசு ஐயான்றீங்க, நாங்கள் எங்கள் தலைவர் உட்பட நாங்கள் வரைக்கும் ஐயான்னு கூப்பிடுறோம். உனக்கு என்ன வேலைன்னு கேட்கறதுக்கு நீ யார் சொல்லுங்க நீங்கள்? ஐயா ராமமூர்த்தி முதல் காடு வெட்டி குரு வரை பல வன்னிய மக்களை கொன்று புதைத்து அவர்கள் சமாதி மேல் நின்று சுகம் காணுகின்ற நீ எங்களை கேட்கலாமா? உனக்கு என்ன இங்கே வேலை என்று? எத்தனை லட்சம் பேர், எத்தனை கோடி பேர் திமுகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். உன்னிடம் வந்து நான் கேட்க வேண்டுமா? எனக்கு அவமானமாக இருக்கிறது. உன்னை வந்து கேள் என்று நாங்கள் கேட்கவில்லையே. என்னோடு நீங்கள் கூட்டணி சேரவில்லையே. எங்கே சேர்ந்தீர்கள்? சமூக நீதியை பேசுகின்ற நீங்கள், வன்னியருக்காக குரல் கொடுக்கிறேன் என்று சொல்லுகின்ற நீங்கள், சமூக நீதியை காலில் போட்டு மிதிக்கின்ற பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து தமிழக மக்களால் புறக்கணிக்கப்பட்டு ஓட ஓட விரட்டப்பட்ட நீங்கள் விரக்தியின் விளிம்பிலிருந்து நின்று கொண்டு எங்களையும் எங்கள் இதயத்தை இயக்கத்தையும் நாவை அடக்கி பேசுங்கள். இதுதான் திமுக தொண்டனாக ராமதாஸ் அவர்களுக்கு நான் சொல்லுகின்ற அறிவுரையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், அவருக்கு ஆலோசனையாக சொல்லுகிறேன்.
ஒரு வயது மூப்பின் காரணமாக கூட அவர் பேசியிருக்கலாம் இல்லையா?
அப்படி பேசியிருந்தால் நேற்று இரவிலிருந்து இன்று மாலை உங்களுக்கு நான் நேர்காணல் கொடுக்கும் போது 5:15 மணி ஆகிறது. வயது முதிர்வின் காரணமாக எங்கள் தந்தை பேசிவிட்டார், இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று அறிக்கை விட அந்த கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் எங்கே போனார்? இல்லை, அவரே கூட சொல்லலாம். அவருக்கு சொல்ல கூச்சமாக இருந்தால் அவர் மகன் சொல்லலாம். சொன்னார்களா? இது வன்முறையை தூண்டுகின்ற வேலையா இல்லையா? உனக்கு என்ன வேலை? உன்னை பார்ப்பது எனக்கு அவமானமாக இருக்கிறது என்று 8 கோடி தமிழர்களின் சொந்தக்காரனாக இருக்கின்ற, முதலமைச்சராக இருக்கின்ற, துணை முதலமைச்சராக இருந்த, உள்ளாட்சித்துறை மந்திரியாக இருந்த, ஓராண்டு காலம் மிசாவில் இருந்த ஒரு தலைவனை பேசுகின்ற உரிமையை உனக்கு யார் கொடுத்தார்கள்? பிரக்டின் விளிம்பில் பேசி எதை வேண்டாலும் பேசு. உன்னுடைய வரலாறு என்ன? என்ன சொல்லி கட்சி துவங்கினாய்? வன்னிய சங்கம் துவக்கும் போது 1 லட்சம் பேரை, 10 லட்சம் வன்னிய சங்கத்து தோழர்களை ஒன்று திரட்டி சென்னை மெரினாவில் அரசியல் கட்சியாக ஆரம்பித்தீர்கள். முதன் முதலில் நீங்கள் யாரோடு சேர்ந்து போட்டியிட்டீர்கள்? அந்த தேர்தலில் கட்சியை தொடங்கி 6 மாதத்திற்குள் அப்போதைய வேலூர் மாவட்டத்தில் உள்ள பெரணமல்லூர் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 22,000 வாக்குகளை பெற்றீர்கள் சுயேட்சையாக. அப்போது அதன் சதவீதம் 6%. அதற்கு பின்னால் 99இல் பல அமைப்புகளை இணைத்துக் கொண்டு 109 தொகுதிகளில் போட்டியிட்டீர்கள். தேர்தலில் பாமகவில் போட்டியிட்ட டாக்டர் பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டுமே வெற்றி பெற்றார். அப்போது நீங்கள் பெற்ற வாக்கு 6%. ஒரு கட்சி தொடங்கப்பட்டு 3 தேர்தல்களில் இருபெரும் திராவிட கட்சிகளின் கூட்டணி இல்லாமல் 6% பெற்ற முதல் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். என்ன சொல்லி கட்சி ஆரம்பித்தீர்கள்? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு.
இல்லை, இப்பயே அதே வன்னியர்களுக்காக தானே பேசிட்டு இருக்காரு.
6% ஆரம்பித்த நீங்கள் 4.4% வந்து உங்கள் கட்சியின் அங்கீகாரத்தை இழந்திருக்கிறீர்கள். இதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் கண்டுபிடிங்க. அதுக்காக பேசுங்க. யாருக்கிட்ட இருந்து பேசுறீங்க?
இப்போ அதே வன்னிய மக்களை ஒன்று திரட்டி நான் வந்து திமுக அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ண போறேன், அப்போ அண்டம் கிடுகிடுக்க போகுது, பார்க்கத்தானே போறீங்க.
எம்ஜிஆர் காலத்துல இதே மாதிரி தான் சவடால் விட்டு பார்த்தீங்க. உங்களை எல்லாரையும் கும்பல் கட்டி துரத்தி விட்டாரு. துப்பாக்கி சூடு நடந்தா இல்லையா? 27 பேர் செத்து போனீங்களா இல்லையா? உங்கள் கண்ணீரை துடைத்தது யார்? அந்த இறந்து போன தியாகிகளுக்கு மாத ஓய்வூதியம் கொடுத்தது யார்? அவர்களை தியாகியாக அறிவித்தது யார்? அந்த குடும்பத்திற்கு பென்ஷன் கொடுத்தது யார்? இப்போது அவர்களுக்கு மணிமண்டபம், நினைவு மண்டபம் கட்டியிருப்பது யார்?
அன்று நீங்கள் எம்ஜிஆரால் புறக்கணிக்கப்பட்ட போது, அவரால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட போது, அந்த துப்பாக்கி சூட்டுக்கு நிவாரணம் கொடுத்து உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை கட்டி தழுவி வன்னியர்களுக்கு மிகவும் பிற்படுத்த மக்களுக்கு 20% இடஒதுக்கீடு என்று கொடுத்தது யார்? கொடுத்ததற்கு பின்னால் இப்போது எந்த கட்சியை யாரை பார்க்க அசிங்கமாக இருக்கிறது என்று சொல்கிறீர்களோ அவருடைய தந்தையை நீங்களே அழைத்து நாற்காலி போட்டு மஞ்சள் துண்டு அணிவித்து தந்தை பெரியாருக்கு பின்னால், டாக்டர் அம்பேத்கருக்கு பின்னால் நான் பார்த்த சமூக நீதி காவலர் நீங்கள்தான் என்று மஞ்சை சால்வை அணிவித்தது யார்? சொல்லுங்கள். இப்ப திறக்க போறோம். விக்கிரவாண்டி தேர்தல் முடிஞ்சு போச்சு. அந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் திறக்க போறோம். நான் தான் சொன்னேனே, ராமமூர்த்தி முதல் காடு வெட்டி குரு வரை ரத்தத்தை உறிந்த ஒட்டுண்ணிகள் நீங்கள். நீங்கள் வன்னியர் மக்களை இன்னும் ஏமாற்ற முடியாது. எத்தனை ஆண்டு ஆகிறது? ஆரம்பத்தில் வாங்கிய சதவீதம் எங்கே? ஏன் உங்களுக்கு இந்த நிலை என்றால் ஒரு கொள்கையோடு இல்லை, நீங்கள் ஒரு உறுதியான நிலைப்பாடு இல்லை. தேர்தலுக்கு தேர்தல் நீங்கள் தாவுவது, தேர்தலுக்கு தேர்தல் அணி மாறுவது. ஏன் இயற்கையாக சொல்கிறேன், 98ல் யார் கூட இப்போ எம்பி தேர்தலில் நிற்கிறீங்க? 11 மாதத்தில் அந்த கூட்டணியை மாற்றிக்கிறீங்க. திமுகவோட சேர்ந்து ஆல் பாஸ் எம்பி பிடித்த ஒரே கூட்டணி திமுக கூட்டணி தான், தெரியுங்களா? ஏடிஎம்கேவோட சேர்ந்து கூட 5 நின்று 4 ஜெயிச்சிங்க. திமுக கூட்டணி தான் நின்ன சீட்டுலாம் 2004 ஜெயிச்சிங்க. 2006 என்ன சொன்னீங்க? எவனை நம்பியும் பிரயோஜனம் இல்லை, என் மகனே முதலமைச்சர், பாமக ஆட்சி அமைத்தால் எல்லாம் தருவோம். தனியாக நின்னீங்களே, மக்கள் உங்களை அங்கீகரிக்கவில்லையே. அதுவரை தேர்தல் நின்று பண்ருட்டி ராமச்சந்திரன் ஜெயித்து 4 எம்எல்ஏ சுயமாக ஜெயித்து திமுகவோடு சேர்ந்து 20 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்ற நீங்கள் 2016 ஏன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட ஜெயிக்கவில்லை என்பதை நீங்கள் கட்சியை கூப்பிட்டு உங்கள் நிர்வாகிகளை அழைத்து உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்.
இல்லை, இப்போ அவர் அறிவிச்சிருக்கக்கூடிய போராட்டம் என்பது இப்போ ஒண்ணுமில்லாம ஆக போதா என்ன?
ஏங்க நீங்கள் கேட்குறீங்க நியாயமான கேள்வியாக தெரிஞ்சு கேட்குறீங்களோ இல்லை தெரியாமல் கேட்குறீங்களோ இல்லை என் வாயை கலரை கேட்குறீங்களோ அது வேற. 10.5% இடஒதுக்கீடு வச்சா உன் கூட கூட்டணி நியாயப்படுத்திட்டு வந்து சேர்றேன்னு ஏடிஎம்கேட நாங்களா சேர சொன்னோம்? நாங்கள் சொன்னோமா? ஒரு திட்டத்தை போட்டால் அதை சட்டமாக அறிவித்தால் எந்த வழக்கு மன்றத்திற்கு போனாலும் அது செல்லுபடி ஆக வேண்டும் என்று நினைத்து ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும். அப்படி செய்யவில்லை. 2021 தேர்தலில் பாமகவோடு சேர்ந்து எப்படியும் ஆட்சி அமைத்து விடலாம் என்ற கனவில் எடப்பாடி பழனிசாமி செய்த தந்திரம், அந்த தந்திரத்திற்கு பலிகடை ஆனது டாக்டர் ராமதாஸ். உங்களோட கள்ள கூட்டணி மக்களை ஏமாற்ற நினைத்து அள்ளி தெளித்ததை போல் கோர்ட் என்னங்க சொல்லிச்சு?
செல்லுபடி ஆகாதுன்றா.
சரியான தரவுகள் இல்லாமல் இதை கொண்டு வந்ததால் இதை அமுல்படுத்த முடியாது, ரத்து செய்கிறோம். நீ உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு இப்ப கேட்குறிய, அது எங்க அப்பா வீட்டு தீர்ப்பா இல்லை உங்க அப்பா வீட்டு தீர்ப்பா? நாங்களா தீர்ப்பு சொன்னோம்? சொல்லுங்க. இங்கே 59 65 விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு நம்ம சட்ட அங்கீகாரம் வச்சிருக்கோம். அது வச்சில்லாம பீகார்ல பண்ணா நிதிஷ்குமார், மரியாதைக்குரிய முதல்வர் நிதிஷ்குமார், இதை கூட நீங்க கேட்பீங்க திருப்பி. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டை செல்லாது என்று அறிவித்து விட்டது. இப்ப நீங்க வழக்கை துரிதப்படுத்த நீங்க நோண்டுறீங்க, அதுக்கு ஆணையம் போட்டிருக்கோம். ஆணையம் கிட்ட டைம் கேட்குது. டைம் கொடுக்கறதா வேணாமான்னு நாங்கள் யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு திருமணம்னு ஆனால் அட்லீஸ்ட் 11 மாதம் பொறுக்கணும் குழந்தை பிறக்க, புரியுதுங்களா? அவசர கோலத்தை அள்ளி தெளிச்சிட்டு எடப்பாடி மாதிரி நாங்கள் போய் கோர்ட்டில் குட்டு வாங்குறதுக்கு நாங்கள் ரோட்டில் போகிறோம் புள்ள இல்லை, ஐயா கலைஞரோட புள்ள எங்கள் அண்ணன் தளபதி, ஞாபகம் வச்சுங்க.
இல்லை, இதெல்லாம் தெரியாமையா ராமதாஸ் அவர்கள் பேசுவாரு?
தெரியாம இப்ப தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரான்னு நேற்று பேட்டியை பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. இந்த பார்க்கில் நடக்கிற ஜனங்களை கூப்பிட்டு சொல்லுங்க, அவங்க நான் கேட்கறது தப்புன்னு சொல்லட்டும். உங்க செருப்படுத்தி என் தள்ள அடிச்சுக்கிறேன். தெரியாம பேசுவாருன்னா இதெல்லாம் தெரிஞ்சு சேர்ந்தாரு. இருங்க, நான் உங்களை இயற்கையாக கேட்குறேன். சமூக நீதிக்காகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் உழைப்பேன் என்றுதான் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பித்தீர்கள். இடஒதுக்கீடு என்றால், சமூக நீதி என்றால் துளியும் அக்கறை இல்லாத கட்சி என்று இந்தியாவுக்கே தெரியும் பிஜேபியை. அவர்கள் நாங்கள் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டால் முற்படுத்தப்பட்டவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு என்ற கட்சி. இது ராமதாசுக்கு தெரியாதா? அவருடைய மகன் டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கு தெரியாதா? முன்னாள் வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு தெரியாதா? சட்டம் படித்த அங்கே இருக்கிறாரே பாலு, அவருக்கு தெரியாதா? ராமதாஸை விட்டு விடுங்கள், நீங்கள் முதலிலே கேட்டீர்கள், அவர் வயது முதிர்வின் காரணமாக பேசியிருக்கலாம், அப்படி தெரியாமல் கூட போயிருக்கலாம், தெரிந்தது மறந்திருக்கலாம். வாலிபத்தில் வாழுகின்ற மக்கள் இருக்கிறீர்களே, உங்களுக்கு தெரியாதா? இல்லை யாராவது உங்களுக்கு சொல்ல மாட்டார்களா? ஏன் சேர்ந்தீர்கள்? பாமகவினர் நாங்கள் ஏன் பாஜகவோடு சேர்ந்தோம் என்று சொல்ல மாட்டார்கள், தெரிந்தாலும் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் எல்லோருக்கும் எப்படி மோடி சர்க்கார் ஒரு செக்கு வைத்திருக்கிறதோ, தமாகவுக்கு ஒரு செக்கு, அதிமுகவுக்கு ஒரு செக்கு, அதை போல இந்தூர் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்ததில் சிபிஐ வழக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மீது இருக்கிறது. அவர்களை பகைத்து கொண்டால் தன் மகன் சிறைக்கு போக வேண்டியிருக்கும். அதற்கு பயந்து, அவர்கள் மிரட்டலுக்கு பயந்து தான் பிஜேபியோடு கூட்டணி வைத்தார்களே தவிர, விடிய ஒரு படத்தில் சொல்லுவாங்க, விடிய விடிய சன்னியாசி விடியும் போது சம்சாரின்னு. விடிய விடிய சிவி சண்முகத்துக்கிட்டையும் எடப்பாடிக்கிட்டையும் பேட்டிக்கிட்டையும் விடிஞ்ச உடனே போய் அங்கே பிஜேபி ஆஃபீஸில் போய் நிற்கிறீங்களே, எப்படி இது? உங்களை யார் நம்புவாங்க? நீங்கள் சொல்கிறீங்களே நீ யார் நீ யாருன்னு. இப்போ நான் கேட்குறேன், அந்த சமூகத்திலிருந்து கேட்கிறேன், அந்த வன்னிய சமூகத்தில் பிறந்தவன் என்ற உரிமையில் கேட்கிறேன். இதை கேட்பதற்கு நீ யார்? செத்து போன 27 பேருக்கு அந்த குடும்பம் எங்கே போனது? உன்னை நம்பியே செத்து போனானே காடு வெட்டி குரு என்ன ஆனான்? செங்கலவாயர் அறக்கட்டளையை திருடியது யார்? வன்னிய சொத்துக்களை எல்லாம் அபகரித்து தன்னுடைய சொத்தாக மாற்றிக்கொண்டது யார்? என்னை கேள்வி கேட்க நீ யார் என்றால், என்னை நீ கேட்டால் அந்த கேள்வி 3 விரல் உன்னை பார்த்து கேட்கிறது என்பதை ஐயா ராமதாஸ் மறந்துவிடக்கூடாது.
இப்போ ராமதாஸ் அவர்களை கடந்து இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறாங்க. அவர் குறிப்பாக வந்து அவர் ஏன் இப்போ பேண்டெல்லாம் போட்டு வராரு, கை நடுக்கத்தில் இருக்காரா ஸ்டாலின் எல்லாம் இன்னும் பர்சனலாகவே விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன சொல்றாங்க?
இப்போ அந்த விமர்சனத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? மருத்துவ ரீதியாக உடல் சோர்ந்து இருக்காரு ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
நான் பொதுவாகவே பல முறை என்னை கூப்பிட்டு எங்கள் முதலமைச்சரை கண்டிச்சிருக்கார், பெண்களை விமர்சிக்கும் போது பார்த்து விமர்சியுங்கள் என்று. அதிலும் விஜயகாந்த் மறைவுக்கு பின்னால் நான் அந்த கைம்பெண்ணாகி போன பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை நான் விமர்சிப்பதை எடுத்துவிட்டேன். அவர் கையாடுகிறதா அவர் கை உதறுகிறதா என்று முதலில் யாருக்கு தெரியும்? உங்களை நான் கேட்கிறேன். சொல்லுங்கள் சார், ஒன்றும் தப்பில்லை.
இல்லை, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
வீட்டில் இருக்கும் தெரியும்ல, அவர் மனைவி, அவர் குழந்தைகள், அவர் மக்கள். கையாடுகிறதாக அவர்கள் உணர்ந்தால் மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போய் பார்ப்பது அவரோட மனைவியின் கடமை, அவர் பெற்ற பிள்ளைகளின் கடமை. உனக்கு ஏன் வலிக்கிறது? அவர் பேண்ட்டு போட்டால் உனக்கு என்ன? அவர் சட்டை போட்டால் உனக்கு என்ன? இதை கேட்டதால் நான் மரியாதைக்குரிய பிரேமலதாவை கேட்கிறேன். அழுத்தமாக தமிழை பேசிக் கொண்டிருந்த விஜயகாந்த், இந்த நாட்டில் தமிழை உச்சரிப்பதற்கென்றே பிறந்த விஜயகாந்த் திடீரென்று வாய் காணாமல் போனது ஏன்? அப்படி செய்தது யார் என்று நான் கேட்டால் உங்களுக்கு கோபம் வருமா வராதா? வருமா வராதா? வரணும் இல்லை. அதனால் தனிப்பட்ட முறையில் அவருக்கு எது ஆடுகிறது எது ஆடாமல் இருப்பதுன்னு கேட்பதற்கு அவருடைய மனைவி இருக்கிறார், பெற்ற பிள்ளைகள் இருக்கிறார்கள், பேரன் பேத்திகள் இருக்கிறார்கள். இதை தாண்டி அவரை கண்ணை போல இமையைப் போல பாதுகாக்க 2 கோடி தொண்டர்கள் இருக்கிறார். அந்த வருத்தம் உனக்கு தேவையில்லை. உன் மகனை எப்படியாவது அரசியலில் கரை சேர்க்க வேண்டும் என்று நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு என் வாழ்த்துக்கள்.
இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து ஆரோக்கியமா இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி.
நீ ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் பிறந்த நாளைக்கோ அல்லது கோட்டைக்கோ போனால் யாரையும் பார்க்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற ஜெயலலிதாவா எங்கள் முதல்வர்? ஒரு சாதாரண நரிக்குறவ பெண் ஒரு வாட்ஸ்அப் போட்டால் அந்த வீட்டின் கதவை தட்டுகின்ற முதலமைச்சர். ஒரு 1வது படிக்கின்ற பெண் பொன்னேரியில் வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் போட்டால் அந்த குழந்தைக்கு அடுத்த நிமிடம் மந்திரியை அனுப்புகின்ற முதலமைச்சர். 24 மணி நேரம் நடக்கின்ற சம்பவங்களை நேரடியாக உள்வாங்குகின்ற முதலமைச்சர். ஒரு துப்பாக்கி சூடு நடந்தால் அப்படியா நான் டிவியில் பார்த்து தான் தெரிந்து கொள்ளேன் என்று சொல்லுகின்ற முதலமைச்சர் இல்லை. அதனால் நாட்டு முதல்வரோட ஆரோக்கியத்தின் மீது உங்கள் அக்கறை இருந்தால் உன் பிள்ளைகள் அரசியலிலும் சினிமாவிலும் ஜெயிக்க வேண்டுமென்றால் கொஞ்சம் எடை போட்டுட்ருக்காங்க, அந்த எடையை குறைக்க வைத்தியம் பாருங்கள். உங்களுக்கு என் வாழ்த்துக்கள்.
இறுதியாக அந்த கடைசியாக வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து உடல்நலக்குறைவோடு இருக்காரு, அதனால தான் வந்து உதயநிதி அவர்களை முன்னிறுத்த பார்க்குறாங்க அப்படின்ற விமர்சனங்களை முன்வைக்கப்பட்டுட்டே இருக்குல்ல, அதற்கு என்ன பதில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கனவுக்கு கற்பனைக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்கிறது இல்லை. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, இதை தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கலைஞரின் வாரிசு என்று பார்க்காதீர்கள். அவரை விமர்சிக்கும் போது தரத்தோடு விமர்சியுங்கள், தரம் தாழ்ந்து விமர்சிக்காதீர்கள். அப்படியே பார்த்தால் ஒருவேளை நீங்கள் சொல்வதைப் போல அறிவாலயத்தை சின்னவர், வருங்கால தமிழகத்தின் மன்னவர் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் துணை முதல்வராக நியமித்தாலும் அவனுக்கும் அந்த தகுதி இருக்கிறது. ஏனென்றால் எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் ஓராண்டு காலம் மிசாவில் கைதாகியிருந்தால் தந்தையை காராகிரகத்துக்கு அனுப்பிவிட்டு கருவறையில் சிறையிருந்தவன் என் தலைவன் உதயநிதி ஸ்டாலின். மறந்து விடாதீர்கள். திமுகவில் யாராக இருந்தாலும் தலைவர் கலைஞர் முதல் சாதாரண sivaji krishnamurthy வரை ஒவ்வொருவனும் தியாகத்திற்கு கட்டுப்பட்டவன், தியாகம் செய்தவன். அதனால் எந்த உச்சத்திற்கும் செல்கின்ற திறமையும் தகுதியும் எங்கள் எல்லோருக்கும் உண்டு. அதை பற்றி நீங்கள் விமர்சிக்காதீர்கள். அப்படியே விமர்சித்தால் அவன் சாதாரணமாக ஏதோ வேலை செய்து கொண்டு ஓடி வந்து அரசியலுக்கு வந்தவன் அல்ல. நீங்கள் அவரை விமர்சித்தால் திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் மக்களை விமர்சிப்பதாக அர்த்தம். வாக்களித்து வந்திருக்கிறான். புறவழியாக கவர்னராகவோ புறவழியாக மந்திரியாகவோ மேல் சபை எம்பியாகவோ வந்தவர் அல்ல எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி மக்களிடம் நின்று வென்று வாக்குகளை பெற்ற ஒரு தலைவன், இளம் தலைவன், எதிர்கால தமிழகத்தை வழிநடத்தப் போகின்ற தமிழன். அதனால் வரட்டும், வாழ்த்துகிறோம். வந்தால் இன்னும் வேகமாக நாடு முன்னேறும்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை, இந்த தொலைக்காட்சியை பார்க்கின்ற பாட்டாளி சொந்தங்களுக்கு என் அன்பான வேண்டுகோள், உணர்ச்சிக்கு அடிமையாகி உங்கள் தலைவர்கள் தூண்டிவிட்டால் நீங்கள் சிறைக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் இந்த தலைமை உங்களை காப்பாற்றாது. இந்த இயக்கத்தையும் இந்த வன்னிய மக்களையும் காக்க ஒரு தலைவன் இந்தியாவில் பிறந்து வாழுகிறான், ஆளுகிறான் என்று சொன்னால் அது எங்கள் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இதோ இருக்கிறது பாருங்கள், தியாகிகளுக்கு மணிமண்டபம், கோவிந்தசாமிக்கு சிறைச்சாலை, 20% ஒதுக்கீடு, இன்னும் தேவையான 10.5% பெற்றுத் தருவதற்கு அண்ணன் தளபதி இருக்கிறார். வாருங்கள், வளமோடு தமிழகத்தை முன்னேற்றுவோம், நாமும் வளமோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.